Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் பெயர் வந்த காரணம் இரு லஹரிகளுக்குமே. சௌந்தர்ய லஹரி என்று ஏன் பெயர்? சௌந்தரியம் என்றால் அழகு, சுந்தரமாக இருப்பது சௌந்தரியம். லஹரி என்றால் பிரவாகம், லஹரி என்றால் அலை, பெரிய அலை என்றும் சொல்வதுண்டு. அடுக்கடுக்காக அலை வீசி பொங்கி வரும் பிரவாகம் என்பதுதான் இங்கே பொருத்தம். சௌந்தரிய லஹரி என்றால் அழகு பெருக்கு, அழகே ஒரு பிரவாகமாக வெள்ளமடித்து கொண்டு வருகிறது என்று அர்த்தம். லோகத்தில் இருக்கிற இத்தனை அழகுகளும் எங்கே பிறந்ததோ அந்த பரமாத்ம சக்தியை மாதா ரூபத்தில் தலையிலிருந்து கால் வரை அழகு ஸ்வரூபமாக அங்க அங்கமாக வர்ணிக்கிற ஸ்துதியானதால் சௌந்தரிய லஹரி என்று பெயர். சாதாரணமாக 100 செய்யுள் கொண்ட துதியானால் அதற்கு சதகம் என்று பெயர் வைப்பார்கள். மயூர சதகம் என்று சூரியனை பற்றி இப்படி ஒன்று இருக்கிறது. மூக பஞ்சசதியில் கூட 100 நூறாக உள்ள 5 பாகங்களுக்கும் சதகம் சதகம் என்றே பேர் இருப்பதாக சொன்னேன் அல்லவா? பஞ்ச சதகம் கொண்ட முழு நூலுக்கு பஞ்சசதி என்று பெயர் இருக்கிறது. இப்படியே த்வி 2 சதம் ஸ்லோகமுள்ள துர்வாசருடைய நூலுக்கு த்விசதி என்று பெயர் சொன்னேன். தமிழிலும் தொண்டை மண்டல சதகம், குமரேச சதகம் என்றெல்லாம் உள்ளன. ஆனால் ஆச்சாரியால் 100 100 ஸ்லோகம் கொண்டதாக ஈஸ்வரனை குறித்து ஒன்றும் அம்பாளை குறித்து ஒன்றுமாக 2 ஸ்தோத்திரங்கள் செய்துள்ள போதிலும் இதில் ஒன்றுக்கும் சதகம் என்று பெயர் வைக்கவில்லை. இரண்டுக்கும் 2 லகரி பெயர்களையே வைத்திருக்கிறார். அவர்தான் வைத்தாரோ மற்றவர்கள் வைத்தார்களோ தானாக அமைந்ததோ, அவர் பண்ணின 2 சதகங்களும் லகரி லகரி என்றே வழங்குகின்றன. இவற்றில் ஈஸ்வரனை பற்றியது சிவானந்த லகரி, அம்பாளை குறித்ததுதான் சௌந்தரிய லகரி. கரை புரண்ட வெள்ளமாக ஆச்சாரியாலிடமிருந்து இந்த இரண்டும் பக்தி அனுபவத்தின் உச்சியிலிருந்து பெருகி வந்திருக்கின்றன. இவற்றை அவர் யோசித்து யோசித்து கவனம் பண்ணவில்லை. அப்படியே அனுபவ நிலையிலிருந்து ஒரு ஊற்றிலிருந்து ஜலம் பொங்குகிற மாதிரி அலை அலையாக கொட்டி இருக்கிறார். அதனால் லஹரி என்பதுதான் பொருத்தம்.
வெள்ளமான லகரியாக இருப்பதால் நாமும் அதிலே மிதக்கிறோம். சதகம் என்று பேர் வைத்து விட்டால் 100வது ஸ்லோகத்தோடு கரை கட்டியாச்சு என்று அர்த்தம். லகரியிலேயோ நாம் கரையேறாமல் ஜலப்பெருக்கோடையே இஷ்டப்பட்டவரை மிதந்து கொண்டு நீந்தி கொண்டு படகு விட்டு கொண்டு போகலாம். அதாவது ஆச்சாரியால் முடித்திருக்கிற 100வது ஸ்லோகத்தோடு நாம் டக்கென்று நிறுத்திவிடாமல் அதுவரை பாராயணம் பண்ணியதில் நமக்கு உண்டான அனுபவத்தினால் இன்னும் மேலே மேலே அம்பாளுடைய அழகு வெள்ளத்தையும் ஈஸ்வரனுடைய லீலை பிரவாகத்தையும் பாவித்து பாவித்து பார்த்து கொண்டே போகலாம். இப்படி பக்த மனசின் பாவனையை 100 என்று ஒரு கோடு கட்டி நிறுத்திவிடாமல் இந்த ஸ்தோத்திர அனுபவத்திலே அவாளவால் மனசுக்கு தோணுகிறபடி இன்னும் அந்த தெய்வீக அப்பா அம்மாவை சுற்றி சுற்றி எப்படி நினைப்பை பிரவாகமாக விடலாமோ அப்படி பண்ணிக்கொண்டு போங்கோ என்று சொல்லாமல் சொல்வதாகவே லஹரி என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்கலாம். ஆச்சாரியால் எத்தனைக்கெத்தனை பெரியவரோ மகா சக்திமானோ அத்தனைக்கத்தனை அடக்கமானவர், வினயஸ்வரூபமானவர். அதனால் தனக்கு பெரிய அனுபூதி நிலை வந்து அது இப்படி கவிதை பிரவாகமாக லகரியாக பெருகிற்று என்று அவர் சொல்லிக் கொள்ளவில்லை. ஆனாலும் இந்த இரண்டு ஸ்துதிகளின் தலைப்பான சிவானந்த லஹரி, சௌந்தர்ய லஹரி என்ற பெயர்கள் அந்த ஸ்துதிகளிலேயே அவருடைய சாக்ஷாத் வாக்கில் வந்திருக்கிறது. இது ஒரு பெரிய சிறப்பு. வேறெந்த நூல் பெயரும் இப்படி நூலுக்குள்ளேயே வந்திருப்பதாக தெரியவில்லை. பஜகோவிந்த ஸ்தோத்திரத்துக்கும் அதன் ஆரம்ப வார்த்தையை வைத்துத்தானே பெயர் இருக்கிறது என்று கேட்டால் வாஸ்தவத்தில் அந்த ஸ்தோத்திரத்திற்கு பஜகோவிந்தம் என்று பெயரில்லை. மோக முத்கரம் என்பதே அதன் டைட்டில். முத்கரம் என்றால் சம்மட்டி, மோகத்தை பிளக்கும் சம்மட்டி மோக முத்கரம். ஆனால் அந்த ஸ்தோத்திரத்தை ஒரு பல்லவியும் அதற்கு அநேக சரணங்களும் சேர்ந்து அமைந்த ஒரு கீர்த்தனத்தை பாடுவது போல ஒவ்வொரு ஸ்லோகத்தை முடித்தவுடனும் பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று திருப்புவது வழக்கமாய் இருப்பதால் பஜகோவிந்த சப்தமே அதற்கு அடையாளமாகி அதையே ஸ்தோத்திர தலைப்பாக ஜனங்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இரண்டு லகரி ஸ்துதிகளில்தான் உள்ளே வரும் வார்த்தையே தலைப்பாய் இருப்பது.
ஆச்சாரியால் வாக்கினால் உள்ளே ஸ்லோகத்தில் வந்த சிவானந்த லஹரி சௌந்தரிய லஹரி என்ற வார்த்தைகளே தான் அப்புறம் முழு ஸ்தோத்திரத்திற்கும் டைட்டில் ஆகியிருக்கிறது. இந்த வார்த்தைகளை அவர் எந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறார் என்று பார்க்கலாம். முதலில் சிவானந்த லஹரியை பார்க்கலாம். சௌந்தரிய லஹரி 100 ஸ்லோகங்களில் கூட முதலாவது சிவ சக்தியா யுக்தோ என்று சிவன் பெயரில்தான் ஆரம்பிக்கிறது. உள்ளுக்குள்ளேயும் சிவ மகிமைகளை சரஸ்வதி பாடி கேட்பதிலேயே அம்பாளுக்கு பரம சந்தோஷம் என்று 66வது ஸ்லோகத்தில் வருகிறது. அதனால் சிவானந்த லஹரியை முதலில் பார்ப்பதுதான் அம்பாளுக்கே பிரீத்தியாயிருக்கும். சிவானந்த லஹரி என்றால் சிவனை அல்லது சிவத்தை அனுபவிப்பதன் ஆனந்த வெள்ளம் என்று அர்த்தம். காமதகனம், காலசம்ஹாரம், திரிபுர சம்ஹாரம், தாருகாவனத்தில் பிக்ஷாடனம், பார்வதி கல்யாணம், கைலாச தர்சனம், நடராஜ தாண்டவம், அடிமுடி தேட நின்றது, கிராதனாக வேடனாக வந்தது முதலான லீலைகளை பண்ணின பரமேஸ்வரனின் அனந்த குணங்களையும் மகிமைகளையும் அருளையும் சக்தியையும் அனுபவிப்பதே சிவன் என்ற மூர்த்தியை அனுபவிக்கிற ஆனந்த வெள்ளத்தை தருகிறது. அதே சிவனை அமூர்த்தமாக உள்ளுக்குள்ளே அனுபவித்துக் கொள்ளும்போது அவனுக்கு சிவம் என்று பெயர். மாண்டூக்கிய உபனிஷத்தில் சொல்லி இருக்கிறபடி விழிப்பு, கணா, தூக்கம் இவற்றை தாண்டி ஆத்மா ஏகமானதே என்கிற அறிவால் அறியத்தக்கவனவாக பிரபஞ்சங்கள் லயிக்கிற துரிய சாந்த நிலையில் அத்வைதமாக சிவனை அனுபவிக்கிற போது அவனே சிவம் ஆகிறான். இப்படி இருவகைப்பட்ட சிவனை குறித்த லீலானந்தம், சிவத்தை குறித்த ஆத்மானந்தம் இரண்டையும் வெள்ளமாக பெருக்குவதால் சிவானந்த லஹரிக்கு அந்த பெயர் ரொம்ப பொருந்துகிறது. ஆச்சாரியால் எந்த சந்தர்ப்பத்தில் சிவானந்த லஹரி என்னும் இந்த சொற்றொடரை பிரயோகிக்கிறார் என்றால், ஆரம்ப ஸ்லோகமாக முதல் முதலில் பார்வதி பரமேஸ்வரால் சேர்ந்திருக்கிற திருக்கோலத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணுகிறார். அதுதான் சம்பிரதாயம். சாம்பமூர்த்தி, சாம்பசிவன் என்பதாக அம்பாளோடு கூடினவனாகவே ச அம்ப சாம்ப, அம்பாளோடு சேர்ந்த என்று அர்த்தம். அப்படித்தான் ஈஸ்வரனை எப்போதும் சொல்லி இருக்கிறது. அதனால் முதலில் சிவசக்தி ஜோடியாக சொன்னார். அடுத்து ஸ்லோகத்திலேயே சிவானந்த லஹரி என்ற பதத்தை பிரயோகித்திருக்கிறார்.
வசந்தீமத் சேதோ கிரத புவி சிவானந்த லஹரி என்று இந்த இரண்டாம் ஸ்லோகம் முடிகிறது. இதில் என்ன சொல்கிறார்? பரமேஸ்வர சம்பந்தமான பக்தியால் ஏற்படுகிற ஆனந்த பிரவாகம் எந்த உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து பொங்கி வந்து தான் ஓடும் வழியிலே என்னென்ன செய்து எந்த சங்கமஸ்தானத்தில் முடிகிறது என்பதை சொல்கிறார். பரமேஸ்வரனுடைய லீலா சரித்தங்களிலிருந்து இந்த ஆனந்தம் சரித்தாக நதியாக உற்பத்தியாகிறதாம். ஒரு ஆறு வருகிற வழியில் தூசி கீசிகளை அடக்கி கொண்டு வருவது போல் இந்த சிவானந்த ஆறு பாபம் என்கிற தூசியை அடக்கி கொண்டு ஓடுகிறதாம். தூசியை அடக்குகிறதோடு ஜனங்களுக்கெல்லாம் தாப நிவர்த்தியாக ஜில்லென்று குடிக்கவும் குளிக்கவும் பயிர் பச்சைகளை வளர்க்கவும் ஆறுதானே உதவுகிறது. அது மாதிரி இந்த சிவானந்த நதியும் பாவத்தை போக்குவதோடு தாபத்தை, தொண்டை வயிறுடைய தாபத்தை அல்ல, சம்சார தாபத்தையே போக்கிக் கொண்டு ஓடி வருகிறது. அப்புறம் கவடு கவடாக விட்டுக்கொண்டு வெளி விஷயங்களை அறிகிற புத்தியின் அத்தனை வழிகளையும் டெல்டாவாக பண்ணிக்கொண்டு உள்ளே பிரவேசித்து அப்படியே என் சித்தம் என்கிற மடுவில் வந்து சங்கமித்து விடுகிறது என்கிறார். ஆறு என்றால் ஒரு இடத்தில் சங்கமிக்கத்தானே வேண்டும். அநேகமாக நதிகள் சமுத்திரத்திலேதான் கலக்கும் என்றாலும் சில ஆறுகள் ஏதாவது ஒரு ஏரியில் போய் சேர்ந்து விடுவதும் உண்டு. புழலேரியில் கூட இப்படி சிற்றாறுகளும் கால்வாய்களும் விழுந்து முடிகின்றன. ஒரு நதி சமுத்திரத்திலே விழுந்துவிட்ட பின் அது பாசனத்துக்கோ குடிப்பதற்கோ பிரயோஜனமில்லை. ஆனால் ஏரியில் முடிந்தாலோ எப்போதும் லோகத்துக்கு பயனாகிறது. ஆச்சாரியாளுக்கு கிடைத்த சிவானந்த வெள்ளம் ஸ்லோக ரூபமாக என்றென்றும் லோகத்துக்கு பிரயோஜனமாகிறதோ இல்லையோ, இதை இப்படி அப்பட்டமாக சொன்னால் அகம்பாவமாயிருக்கும் என்பதால் வியங்கியமாக சொல்கிற மாதிரி என் சித்தமென்ற ஏரியில் வந்து சிவானந்த லகரி தேங்கி விட்டது என்கிறார். மத் சேதோ ஹிருத என்றால் என் சித்தமென்ற ஏரி என்று அர்த்தம். சிவ சரித்திரத்தால் உண்டான நதியான லீலானந்தம் பக்தரின் சித்தத்தில் சங்கமித்து தேங்கி சாந்தமான ஆனந்தமாகிறது. சௌந்தரிய லகரி என்ற பிரேசை சொற்றொடரை அம்பாளுடைய கேசாதி பாத வர்ணனையில் மூன்றாவது ஸ்லோகத்தில், அதாவது முதலிலிருந்து 44வது ஸ்லோகத்தில் பிரயோகித்திருக்கிறார். 43 முக்கோணம் கொண்டது ஸ்ரீசக்கரம் என்று பொதுவாக சொன்னாலும் அதன் நடுப்புள்ளியான பிந்துவும் கோணம் என்ற அபிப்பிராயத்தில் மொத்தம் 44 கோணம் என்று குறிப்பிடுவதும் உண்டு. சௌந்தரிய லகரியிலேயே சதுச் சத்வாரிம்சத் வசூதல கலாச்சர என்பதாக 44 கோணமாகத்தான் 11வது ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறது. ஸ்ரீ சக்கரம் என்பது அம்பாளின் வாசஸ்தானம் மட்டுமில்லை, அவளுடைய ஸ்வரூபமே யந்திர ஸ்வரூபம். இந்த யந்திர மந்திர தந்திர சமாச்சாரங்களை 41ஆம் ஸ்லோகத்தோடு முடித்துவிட்டு எல்லாரும் கஷ்டமில்லாமல் ரசித்து அனுபவிப்பதற்காக ஆச்சாரியால் தேவியின் ரூப வர்ணனத்தை பண்ணினாலும் சாஸ்திரத்தில் தமக்குள்ள பற்றுதலையும் பக்தியையும் சொல்லாமல் சொல்கிற மாதிரி அவளுடைய எந்திர ரூபத்தை குறிக்கிற 44 என்ற என்னுடைய ஸ்லோகத்திலேயே அவயவ ரூப சௌந்தரிய வெள்ளத்தை குறிப்பிட்டு சௌந்தரிய லகரி என்கிறார் போல தோன்றுகிறது. சிவ சம்பந்தமான இன்ப பிரவாகம் என்ற அர்த்தத்தை கொடுக்கிற சிவானந்த லகரி என்ற பெயரை தாம் எழுதிய ஒரு சதகத்தில் சொன்னார். சிவ என்ற பெயரை அங்கே வெளிப்பட சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த சதகத்திலோ அம்பாள் சம்பந்தமான அம்பாளுடைய என்றெல்லாம் அடைமொழி போடாமல் வெறுமே அழகு பிரவாகம் என்ற அர்த்தத்தை தருவதான சௌந்தரிய லகரி என்ற பெயரை கொடுத்திருக்கிறார். அம்பாஷ்டகம், அம்பா பஞ்சரத்னம், தேவி புஜங்கம், தேவி சதுஷ்டி உபசார பூஜா ஸ்தோத்திரம் என்று தம்முடைய மற்ற ஸ்தோத்திரங்களுக்கு டைட்டில் கொடுத்தது போல இங்கே அம்பா சௌந்தரிய லகரி என்றோ தேவி சௌந்தரிய லகரி என்றோ கொடுக்கவில்லை. ஏன் என்றால் சௌந்தரியம் என்றாலே அம்பாள்தானே. பானகம் என்று சொன்னால் போதாதா? வெள்ள பானகம் என்று சொல்ல வேண்டுமா? இத்தனை தித்திக்கிற பானகம் வெல்லம் போட்டதுதான் என்றுதானே தெரிந்து கொள்கிறார்கள். எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் என்று எதையாவது பிழிந்தால் lime juice, orange juice, apple juice என்று அடைமொழி கொடுத்து சொல்லணும். அதற்கெல்லாமும் வெல்லம் அல்லது அதன் இன்னொரு ரூபமான சர்க்கரை சேர்த்துத்தான் ஆகணும். இப்படி மற்ற தேவதைகளின் சௌந்தரியத்தை சொல்ல வேண்டுமானால் அவர்களை பெயர் குறிப்பிட வேண்டியிருக்கும். அப்போதும் கூட அந்த சௌந்தரியத்திற்கு மூல சரக்காயிருப்பது அழகு மூலமான அம்பாள்தான். சாதம் என்று சொன்னால் போதாதா? அரிசி சாதம் என்று சொல்ல வேண்டுமா என்ன? கோதுமை சாதம், எள்ளு சாதம், தேங்காய் சாதம் என்றால்தான் அடைமொழி போட்டு சொல்ல வேண்டும். லோகத்தில் இருக்கிற அழகுகளை எல்லாம் எது அழகாக பண்ணுகிறதோ, இத்தனை அழகுகளுக்கும் மூலமும் முடிவும் எதுவோ அதுவேயான அம்பாளுடைய சௌந்தரியம்தான் அசல் சௌந்தரியம். அதனால் அம்பாளுடைய சௌந்தரியம் என்று அடைமொழி சேர்த்து சொல்ல வேண்டியதில்லை. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.